யாழில் சமைத்துக் கொண்டிருந்த இளம் குடும்ப பெண்ணிற்கு நடந்த துயரம். கைது செய்யப்பட உள்ள நாற்பது முன்னாள் எம்பிக்கள் வெளியான பெயர் பட்டியல். தமிழர் பகுதியில் கடற்படையினரின் மோசமான செயல், முறைப்பாட்டை ஏற்க மறுக்கும் போலீசார். சஜித் பிரேமதாசாவின் ஜனாதிபதி குறுக்குவழி கனவு, அனுர தரப்பு கிண்டல். மீண்டும் ஒரு தேர்தல், நாடாளுமன்றத்தில் முக்கிய யோசனை. தெல்லிப்பளை வைத்தியசாலையில் நடப்பது என்ன பூதாகரமான விடயத்தின் பின்னணி அம்பலம். லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட உள்ள நாற்பது அரசியல்வாதிகளின் பட்டியலை ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலின் போது பேசிய முன்னாள் அமைச்சர் வீரவன்ச, இந்த பட்டியலில் ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கங்களைச் சேர்ந்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த பட்டியல் தொடர்பான நடவடிக்கை குறித்த வழிமுறைகளை பெறுவதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துழல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஒருவர் ஜனாதிபதி செயலகத்திற்கு தொடர்ந்து வருகை தருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நானும் அந்த பட்டியலில் இருக்கின்றேன். காஞ்சன விஜயசேகர மற்றும் ரமேஷ் பத்திரணமும் இருக்கின்றனர். மஹிந்தானந்த அழுத்தகமவே இதுபோல கைது செய்யப்பட்டார். அமைச்சர்களின் கீழுள்ள துறைகளால் நடாத்தப்பட்ட விஷயங்களுக்காக இந்த கைதுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த சம்பவங்கள் தொடர்பாக அமைச்சர்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று வீரவன்ச தெரிவித்துள்ளார். மே மாதம் நடந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக கூறிய அவர், ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக அவர்களை கைது செய்ததால் தேர்தலில் வாக்குகளை இழந்ததாக அரசாங்கம் கருதுகிறது என்றார். முன்னாள் அமைச்சர் வீரவன்ச வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலம் தொடர்பான ஒரு விவகாரம் தொடர்பாக லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த சாத்துழல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் முன் ஆஜராக அழைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் நோயாளிகளுக்கான வசதிகள் சரியாக கவனிக்கப்படுவதில்லை எனவும் வைத்தியசாலை சுற்றாடல் துப்புரவு செய்யப்படுவதில்லை எனவும் நோயாளிகளும் வைத்தியசாலைகளுக்கு வருவோரும் விசனம் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக நோயாளர்களுக்கான அனுமதி வழங்கும் இடத்தில் போதிய ஊழியர்கள் கடமையில் இருப்பதில்லை. பெண் நோயாளிகளுக்கான விடுதியில் ஆண் துப்புரவாளர்களே பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு பொதுவான சீருடை வழங்கப்படாமல் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதனால் பணியாளர்கள் யார், பொதுமக்கள் யார் என்பது கூட தெரியாமல் இருப்பதாக நோயாளர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். பெண்கள் விடுதிகளில் உள்ள மலசல கூடங்களில், குறிப்பாக புற்றுநோய் பிரிவில் உள்ள பெண்கள் மலசல கூடங்களில் மலம் வெளியில் சிந்தியும் அவை முறையாக கழுவி துப்புரவு செய்யப்படாமலும் இருப்பதாக நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். பலமுறை வைத்தியசாலை நிர்வாகத்திடம் தெரிவித்த போதும் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நோயாளிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனைவிட மிகவும் மோசமான நிலைமை இந்தளவு துப்புரவற்ற மலசல கூடத்திற்கு முன்பாகவே நோயாளிகளின் உணவருந்தும் அறை காணப்படுகின்றது. இதனால் நோயாளிகளால் உணவை கூட ஒழுங்காக உண்ண முடியாது அருவருக்கத்தக்க நிலைமை காணப்படுவதாக நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். இவை தவிர வைத்தியசாலை சுற்றாடலில் குட்டை பிடித்த கட்டாக்காளி நாய்களும் குப்பைகள் ஒழுங்கான முறையில் அகற்றப்படாமலும் மருந்து துடைத்த பஞ்ச துண்டுகள் கூட சரியாக அகற்றப்படாமல் ஆங்காங்கே வீசப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே இவை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்க வேண்டும் என நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் வீட்டில் சமையல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். புலவர் வீதி நவாலி வடக்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்து இருபத்தி மூன்று வயதுடைய கஜன் ஜனிஜா என்ற ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த இருபதாம் திகதி சமையலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இதன்போது அடுப்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றிய வேளை அது அவரது ஆடையிலும் பட்டு தீப்பற்றியுள்ளது. பின்னர் அவர் குளியலறைக்குள் சென்று தண்ணீர் ஊற்றி அணைத்துவிட்டு எரிகாயங்களுக்கு பற்பசை பூசியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கணவர் அயல் வீட்டு பெண்ணொருவருடன் அவரை யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மானிப்பாய் போலீசார் சாட்சிகளை நெறிப்படுத்தியுள்ளனர். தீக்காயத்தால் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பேப்பாறைப்பட்டிக்கு கடற்தொழிலுக்கு சென்ற குறித்த நபர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கடற்படையைச் சேர்ந்த சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற தருமபுரம் போலீசார் குறித்த நபரை மீட்டு தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். பின்னர் அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தருமபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி அமைப்பாளர்களே பதவி விலகும் நிலையில் எதிர்வரும் டிசம்பரில் குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க சஜித் பிரேமதாசா கனவு காண்கிறார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தோற்றம் பெற்று இதுவரை எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றி அடையவில்லை. அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசா இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிக்கின்றமைதான் சஜித் பிரேமதாசாவின் நாளாந்த வேலையாக இருக்கின்றது. தமது கட்சியில் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண் இரண்டு மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதற்கான தனிநபர் உறுப்பினர் யோசனை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த யோசனையை தாக்கல் செய்யவுள்ளார். தாமதமாகியுள்ள மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த யோசனை நீக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குறித்த யோசனை சமர்ப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் வைத்தியர்களின் அசமந்த போக்கினால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று தினம் இடம்பெற்றதாக கூறப்படும் இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கராப்பிட்டிய வைத்தியசாலையில் நோயாளியை பார்வையிடாத வைத்தியர்களின் அசமந்த போக்கினால் இளைஞன் மரணமடைந்துள்ளதாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சம்பவத்தில் சிங்கள இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அது குறித்த காணொலி சமூக ஊடகங்களில் வெளியான நிலையில் இலங்கையின் பிரபல அரசாங்க மருத்துவமனையில் நிகழ்ந்த இச்சம்பவத்திற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.